வணக்கம் நட்புக்களே. இன்றைக்கு நாம் ஒரு சுவையான உடம்புக்கு ஹெல்த்தியான கோதுமை மாவில் புட்டு செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். கோதுமை மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தான் பண்ண போகிறேன், அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு ஒரு 3/4 கப்புக்கு வெல்லம் தூளாக்கினது. அதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். அப்புறம் வறுத்த முந்திரி, அப்புறம் சுக்குத்தூள் கொஞ்சோண்டு, ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சிட்டிகை அளவு, உப்பு டேஸ்ட்டுக்கு ஒரு சிட்டிகை அளவு. சுக்குத்தூள்லாம் போட்டோன்னா வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது, நல்லாயிருக்கும். இப்போது கோதுமை மாவை தண்ணி தெளித்து பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி கோதுமை மாவை பெசரிக்கணும். இப்படி கொஞ்சம் கட்டி கட்டியாக ஒரு மாதிரி இருக்கும். கோதுமை ஒரு குழ குழப்பு தன்மை உள்ளது இல்லையா? அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை அப்படியே இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். இந்த மிக்சியில் போட்டுட்டு அப்படியே ஒரு திருப்பு திருப்பிடணும். இப்போ இதை ஒரு திருப்பு திருப்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 2 திருப்பு திருப்பினதும் இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பூ போல் வந்துடுச்சு பாருங்கள். இது அப்படியே என்ன பண்ணணும்னா, இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி தட்டு போட்டு துணி போட்டுட்டேன். இப்போது இந்த மிக்சியில் உடச்சோம் இல்லையா, அதை அப்படியே போட்டு நல்லா பொல பொலன்னு வந்துடும். கட்டியெல்லாம் ஒன்றும் இருக்காது. இப்போது இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 7 நிமிஷம் வேக வச்சிடலாம். 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நல்லா அந்த கோதுமையோட வாசம் வரும், வெந்த வாசம் வரும். அதை பார்த்தே நம்ம இறக்கிடலாம். இப்போ 7 நிமிஷத்துலேயே அது வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். அதை எடுத்து அப்படியே இந்த தட்டில் கொட்டிடலாம்.
எல்லாம் எடுத்து கொட்டியாச்சு. இப்போது அதில் கொஞ்சமாக சுக்குத்தூள், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், தேவையான அளவு நெய்யில் வறுத்த முந்திரி, தேங்காய் பூ. எவ்வளோ உங்களுக்கு தேங்காய் டேஸ்ட் பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அப்புறம் எவ்வளோ தேவையோ உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் போட்டுக்கலாம். தூள் பண்ணின வெல்லம் போட்டுட்டு இதை நல்லா கலந்துட்டு, உங்களுக்கு நெய் டேஸ்ட்டு பிடிக்குன்னா இதில் ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நெய் போடலை. அவ்வளோதான். ஈஸியான டேஸ்டியான கோதுமை மாவில் புட்டு. நீங்களும் இதே போல் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.